வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் விஜயகுமார் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சகோதரர் வந்து UDR காலத்தில் தன் பெயரில் ஏற்பட்டிருக்கிற பெயர் மாற்றத்தை சாதகமாக்கி கொண்டு முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டது, சொத்தை பிரிச்சாச்சு அப்படின்னு சொல்லி தன் கூட பிறந்த சகோதரர்களுக்கு பாகப்பிரிவினை செய்து கொடுக்க மறுக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால், UDR காலத்தில் அண்ணன் பேருக்கு பட்டா மாறிடுது. இப்போ அண்ணன் அந்த பட்டா வச்சுக்கிட்டு என்ன சொல்லிடுறாரு, முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்பாகவே இது Partition ஆகி போச்சு, அதில் இந்த சொத்துக்களை வந்து என் பாகத்துக்கு ஒதுக்கிட்டாங்க, அதனால் என் சகோதர சகோதரிகளுக்கு சொத்துல பங்கு கிடையாது அப்படின்னு கட்சி பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. வாய்மொழி பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிறவர்களுக்கு இந்த வழக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய பாகப்பிரிவினை வழக்குகளை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா வாய்மொழி பாகப்பிரிவினை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி தான் வழக்குகளை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. நானும் வாய்மொழி பாகப்பிரிவினை தொடர்பாக சில வழக்குகள் நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால அப்பப்போ இந்த தீர்ப்புகளை பார்ப்பது வழக்கம். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் வந்து மூணு பேர் இருக்கிறாங்க, இளங்கோ, சரோஜா, விஜயா. பிரதிவாதிகள் நாலு பேர் இருக்கிறாங்க, மருதன், லட்சுமி, ரெங்கராஜு, பாப்பாத்தி. இந்த வாதிகளினுடைய தாயார் தான் இந்த நாலாவது பிரதிவாதியான பாப்பாத்தி. அதே போல் அந்த வாதிகளினுடைய சகோதரர் தான் மூணாவது பிரதிவாதியான ரெங்கராஜு. இந்த ஒன்று ரெண்டு பிரதிவாதிகள் யாருன்னா இந்த வாதிகளுடைய சகோதரர்கள் தான். அதாவது தந்தைக்கு ரெண்டு மனைவி, முதல் மனைவியினுடைய பிள்ளைகள் தான் இந்த ஒன்று ரெண்டு பிரதிவாதிகள். மீதி இருக்கிற எல்லாருமே இரண்டாவது மனைவியும் அவரது குழந்தைகளும். இப்போ இந்த வாதிகள் மூணு பேரும் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்துக்கள் எல்லாமே எங்கள் அப்பாவான வீரம ரெட்டியாருக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்துக்கள். அவருடைய முதல் மனைவி பேர் கோவிந்தம்மாள். அந்த கோவிந்தம்மாளுக்கு பிறந்தவர்கள் தான் இந்த வழக்கில் கண்ட அந்த ஒன்று ரெண்டு பிரதிவாதிகள். இந்த வழக்கில் கண்ட நாலாவது பிரதிவாதி வந்து எங்கள் அம்மா. எங்கள் அம்மா யாருன்னா எங்கள் அப்பாவின் ரெண்டாவது மனைவி. இந்த வழக்கில் கண்ட மூணாவது பிரதிவாதி எங்களுடைய சகோதரர்.
எங்கள் அப்பா அந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் செத்து போயிட்டார். அதன் பிறகு ஒன்றாம் பிரதிவாதி தான் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த வழக்கு சொத்துக்களை நிர்வகிச்சுட்டு வந்து அதில் கிடைக்கிற லாபத்தை எங்கள் எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துட்டு வந்தார். இந்நிலையில் சொத்துக்களை கூட்டாக அனுபவிப்பதில் நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்டது. அதனால் நாங்கள் எங்களுக்குரிய பாகத்தை பிரித்து தாங்க அப்படின்னு சொல்லி ஒன்றாம் பிரதிவாதி கிட்ட கேட்டோம். ஆனால் ஒன்றாம் பிரதிவாதி பாகம் பிரிக்க மறுத்து விட்டார். இந்த வழக்கு சொத்துக்களில் சட்டப்படி எங்களுக்கு இருபத்தெட்டில் பத்து பாகம் இருக்குது. அதை பிரித்து தர வேண்டிய கடமை இந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கு இருக்குது. அதனால் இந்த வழக்கு சொத்துக்களில் கண்ட எங்களுக்குரிய இருபத்தெட்டில் பத்து பாகத்தை பிரிக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு என்ன? Suit for partition. இந்த வழக்குக்கு ஒன்று ரெண்டு பிரதிவாதிகள், இவங்க ரெண்டு பேரும் தான் முதல் மனைவி கோவிந்தம்மாளினுடைய பிள்ளைகள். இவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்டாக ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதாவது ஒன்றாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு, ரெண்டாம் பிரதிவாதி அதை அடாப்ட் பண்ணிக்கிறார். இப்போ இந்த ஒன்றாம் பிரதிவாதி தன்னுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, வாதி கூறும் உறவுமுறை உண்மை. எங்கள் அப்பாவான வீரசிம்ம ரெட்டியாருக்கு ரெண்டு மனைவி என்பதும் இந்த வாதிகள் ரெண்டாவது மனைவியின் பிள்ளைகள் என்பதும் எல்லாமே உண்மைதான். எனக்கு நாலு வயதாக இருக்கும்போது எங்கள் அம்மாவான கோவிந்தம்மாள் இறந்து போயிட்டாங்க. அதில் இருந்து ஒரு மூணு வருஷம் கழித்து எங்கள் அப்பா வந்து இரண்டாவதாக இந்த வழக்கில் கண்ட நாலாவது பிரதிவாதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. எங்கள் அப்பா ரெண்டாவது திருமணம் செய்ததும் எங்கள் தாய் வழி பாட்டி வந்து எங்கள் அப்பா கிட்ட போய் சொத்தை பிரிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதன் அடிப்படையில் வழக்கு சொத்துக்களை பிரித்தோம். எப்படி பிரித்தோம்னா, இந்த வழக்கு சொத்துக்களை அரை பாகம் எங்கள் அப்பாவுக்கும் அரை பாகம் எனக்கும் அப்படின்னு சொல்லி பிரிச்சிட்டோம். ஒன்றாவது ஐட்டத்தை மட்டும் நாங்கள் பொதுவாக வச்சுருந்தோம். எங்கள் அப்பா இறந்த பிறகு இந்த ஒன்றாவது ஐட்டத்தை நாங்கள் எல்லோருமே, வாதிகள் உட்பட நாங்கள் எல்லோருமே வீரமரெட்டியாரின் வாரிசு அடிப்படையில் சொத்தை விற்றுட்டோம். அதே போல் இந்த வழக்கில் கண்ட பதினேழாவது ஐட்ட சொத்தில் மேற்கு பகுதியை எனக்கும் கிழக்கு பகுதியை எங்கள் அப்பாவுக்கும் பிரித்தோம். அந்த கிழக்கு பகுதியில் தான் இப்போ அந்த வாதிகள் வசிட்டு வர்றாங்க. அதனால் இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஏற்கனவே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக Partition ஆகிட்டதுனால இப்போ இரண்டாவதாக வாதிகள் பாகப்பிரிவினை கேட்டும் தாக்கல் செஞ்சிருக்கும் இந்த வழக்கு சட்டப்படி நிலைக்கத்தக்கதல்ல. அதனால் வாதினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கட்சி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்க? ஒன்றாவது பிரதிவாதி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக வாய்மொழி பாகப்பிரிவினை செய்தாகிவிட்டது அப்படிங்கிறத நிரூபிக்கலை.
இந்த ஒன்றாம் பிரதிவாதி தரப்பில் பி ஒன் முதல் பி செவனாக தாக்கல் செஞ்சிருக்கிற வருவாய்த்துறை ஆவணங்களில் இந்த ஒன்றாம் பிரதிவாதி பெயர் இருப்பது வாய்மொழி பாகப்பிரிவினையை நிரூபிக்கும் ஆதாரம் ஆகாது. அதாவது பட்டாவை ஏற்றுக்கிட முடியாது. அதே போல எந்தெந்த சொத்துக்கள் இந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கும் அவரது தந்தையான வீரமரெட்டியாருக்கும் பிரிக்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த ஒன்றாம் பிரதிவாதி நிரூபிக்கலை. ஒன்றாம் பிரதிவாதி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாரு. அப்படியானால் சொத்துகள் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு வருவாய்த்துறை ஆவணங்களில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கணும். ஆனால் UDR காலம் வரைக்கும் வருவாய்த்துறையில் எந்த பெயர் மாற்றமும் செய்யப்படலை. அதனால் வாய்மொழி பாகப்பிரிவினை எதுவும் நடக்கலை. அதனால் அந்த வாதிகளுக்கு பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி டிகிரி பண்ணுறாங்க. இதனை எதிர்த்து ஒன்றாவது பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீடும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து ஒன்றாம் பிரதிவாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடை தாக்கல் பண்ணுறார். இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ இந்த ஒன்றாம் பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, இந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கு நாலு வயதாக இருக்கும் பொழுது தந்தையான வீரமரெட்டியார் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். அப்படி திருமணம் செய்த காலத்தில் இந்த முதல் மனைவியின் குழந்தைகளான இந்த ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளின் பாதுகாப்பிற்காகவும் பராமரிக்க பராமரிப்புக்காகவும் வழக்கு சொத்துக்கள் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாகப்பிரிவினை ஆகிவிட்டது. அந்த பாகப்பிரிவினையில் வழக்கு சொத்துக்களில் அரை பாகம் தந்தையான வீரமரெட்டிக்கும் அரை பாகம் ஒன்றாம் பிரதிவாதிக்கும் ஒதுக்கப்பட்டது. ஏற்கனவே வழக்கு சொத்துக்கள் குறித்து வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்துவிட்டதால் தற்போதைய பாகப்பிரிவினை வழக்கு செல்லாது. வாய்மொழி பாகப்பிரிவினைக்கு பின்னர் தான் இந்த வாதிகளும் இந்த மூணாம் பிரதிவாதியும் பிறந்தாங்க. அதனால் அவங்களுக்கு இரண்டாவது முறையாக பாகப்பிரிவினை கேட்பதற்கு உரிமை இல்லை. வாதிகள் பாகப்பிரிவினை கோரி வழக்கு தாக்கல் செய்திருப்பதால் முதலில் வழக்கு சொத்துல கூட்டு அனுபவத்தில் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க நிரூபிக்கணும். அதை நிரூபிக்காம பிரதிவாதிகள் தரப்புல உள்ள பலவீனத்தை பயன்படுத்தி வாதிகள் வந்து டிகிரி வாங்க முடியாது. பதினேழாவது ஐட்ட சொத்து வீடு, அதில் கிழக்கு பகுதியில் அந்த வாதிகளும் மேற்கு பகுதியில் இந்த ஒன்றாம் பிரதிவாதியும் வச்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறத கமிஷனர் அவருடைய அறிக்கையில் தெளிவாக கூறியிருக்கிறாரு. இதில் இருந்தே ஏற்கனவே வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வரும். ஆனால் இதை எதையுமே கன்சிடர் பண்ணாமல் இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் வாதிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு, அதனால் அதை செட்டசைட் பண்ணி நீங்கள் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாரு. ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க? அதுக்கு முன்னாடி வழக்கின் சுருக்கத்தை பார்ப்போம். வாதிகள் என்ன சொல்கிறாங்க? வழக்கு சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் எங்களுக்கு ஷேர் இருக்குது, பிரித்து கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க.
ஒன்று ரெண்டு பிரதிவாதியுடைய கட்சி என்ன? முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்பாகவே Partition ஆகிப்போச்சு. அதுக்கு ஆதாரம் என்ன? கமிஷனரோட ரிப்போர்ட்டில் வீட்டில் கிழக்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியும் பிரித்து தனித்தனியாக வச்சுட்டு வராங்கன்னு சொல்லியிருக்காரு. பட்டா முதற்கொண்டு எல்லாமே ஒன்றாம் பிரதிவாதி பேரில் தான் இருக்குது அப்படிங்கிறது தான் மெயினான கட்சி. இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒன்றாம் பிரதிவாதியினுடைய முக்கியமான வாதம் என்ன? வழக்கு சொத்துக்களை பொறுத்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்துவிட்டது அப்படிங்கிறது தான். ஒரு பாகப்பிரிவினை வழக்கு பொறுத்தவரையில் யார் வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்துவிட்டது அப்படின்னு சொல்கிறாரோ அவரு தான் அதை நிரூபிக்கணும். இந்த ஒன்றாம் பிரதிவாதி தரப்புல முதல் ஆவணமாக பட்டா பாஸ்புக் ஒன்றை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த பட்டா பாஸ்புக்கில் தாசில்தாரோடைய கையெழுத்து இல்லை, அலுவலக முத்திரையும் அதில் இல்லை. அதுபோக அந்த பட்டா பாஸ்புக்கில் ரெண்டு பக்கங்களையும் காங்கலை. மற்ற ஆவணங்கள் எல்லாமே UDR காலத்தில் உள்ள ஆவணங்கள். UDR காலத்தில் அந்த ஒன்றாம் பிரதிவாதி பேருக்கு வருவாய்த்துறை ஆவணங்களில் பெயர் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. குடும்ப சொத்தை பொறுத்து குடும்ப உறுப்பினர் ஒருவர் பெயரில் வருவாய்த்துறை ஆவணங்கள் இருப்பதை வைத்து மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு சொத்து கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. வருவாய்த்துறை ஆவணங்களை தவிர வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டது அப்படின்னு நிரூபிப்பதற்காக வேற எந்த ஆவணங்களையும் ஒன்றாம் பிரதிவாதி தாக்கல் பண்ணலை. இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது ஐட்ட சொத்தை இந்த வாதிகளும் இந்த ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளும் இந்த மூணாம் பிரதிவாதியும் சேர்ந்து வித்திருக்காங்க அப்படிங்கிறத ஒன்றாம் பிரதிவாதி ஒப்புக்கொள்கிறாரு. அப்படியானால் என்ன அர்த்தம்? ஏற்கனவே வாய்மொழி பாகப்பிரிவினை எதுவும் நடக்கலை, அதனால தான் எல்லாரும் சேர்ந்து வித்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் ஒன்றாம் பிரதிவாதி என்ன சொல்கிறாரு? வழக்கு ஒன்றாவது ஐட்டத்தை மட்டும் நாங்கள் பொதுவாக வச்சுக்கிட்டோம்னு சொல்கிறாரு. வழக்கில் உள்ள ஒன்றாவது ஐட்டத்தை மட்டும் பொதுவாக வச்சுக்கிட வேண்டிய அவசியம் என்ன? அது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதே போல் பதினேழாவது ஐட்ட சொத்து வீடு. அந்த வீட்டில் கிழக்கு பகுதியில் வாதிகளும் மேற்கு பகுதியில் இந்த ஒன்றாம் பிரதிவாதியும் வச்சுட்டு வர்றாங்க. கமிஷனர் ரிப்போர்ட்டில் அது தெரியுது. அது வந்து அவங்க வசதிக்காக தான் பிரித்து வச்சுட்டு வர்றாங்களே தவிர வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டதன் அடிப்படையில் அவங்க வச்சுட்டு வரல. அவங்க வசதிக்காக தனித்தனியாக அனுப்பிச்சிட்டு வர்றாங்க. வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டதால் தான் கிழக்கும் மேற்குமாக பிரிக்கப்பட்டு தனித்தனியாக வச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லி கருத முடியாது. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஒரு வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டிருந்தால் நிச்சயமாக வருவாய்த்துறை பதிவேடுகள் தனித்தனியாக பெயர் மாற்றம் செஞ்சிருக்கணும். ஆனால் இங்கு அப்படி எந்த ஆதாரமும் இல்லை. UDR காலத்தில் தான் ஒன்றாம் பிரதிவாதி பேருக்கு பட்டா வந்திருக்கு. இந்த UDR காலத்துக்கு முன்பாக ஒன்றாம் பிரதிவாதி பேரில் பட்டா இருந்ததற்கு எந்த ஆவணங்களும் இல்லை. ஏற்கனவே வினிதா சர்மா வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க? நீங்கள் வாய்மொழி பாகப்பிரிவினையை ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும். வெறுமனே வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி ஒரு தீர்ப்பை வழங்கிடக்கூடாது. வாய்மொழி பாகப்பிரிவினை அடிப்படையில் பெண்களுக்கு சொத்துக்கள் கிடைப்பதை வந்து தடுக்கக்கூடாது, அதை உறுதி செய்யணும். வாய்மொழி பாகப்பிரிவினை வந்து கடுமையாக பார்க்கணும் அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பின்படி இந்த வழக்கு சொத்துக்களில் இந்த வாதிக்கு சரிசம பங்கு உண்டு. ஆனால் கீழமை நீதிமன்றங்கள் வந்து பங்கை பிரிப்பதில் வந்து வித்தியாசப்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக வாதிகள் பெறக்கூடிய பங்கை வந்து மாறுதல் செய்யணும். அதனால் இந்த வழக்கு சொத்துக்களில் இந்த வாதிகளுக்கு நாற்பத்தொம்போதில் இருபத்தி நாலு பாகம் உண்டு அப்படின்னு சொல்லி தீர்ப்பை சொல்லி இந்த ஒன்றாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீடை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? வாய்மொழி பாக பிரிவினையை சட்டம் ஏற்றுக்கொள்கிறது, ஆனால் அதை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கணும். எங்கே வச்சு வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்தது, யார் முன்னிலையில் நடந்தது, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அந்த வாய்மொழி பாகப்பிரிவினையில் கலந்து கொண்டார்களா இல்லையா, எந்தெந்த சொத்துக்கள் யார் யாருக்கு ஒதுக்கப்பட்டது, நான்கு பக்க பவுண்டரிஸ் போட்டு பிரிக்கப்பட்டதா பிரிக்கப்படவில்லையா, வாய்மொழி பாகப்பிரிவினை பிரித்தது ஏற்பட்டதுக்கு அப்புறம் தனித்தனியாக சொத்துக்கள் அனுபவிக்கப்பட்டு வந்ததா, வாய்மொழி பாகப்பிரிவினை அடிப்படையில் பிரிந்த சொத்துக்களுக்கு தனித்துணையாக பட்டாக்கள் வாங்கினார்களா, வருவாய்த்துறை ஆவணங்கள் அனைத்தும் தனித்தனியாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டதா அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் பார்த்து இது எல்லாம் கோர்வையாக இருந்தால் மட்டும்தான் வாய்மொழி பாகப்பிரிவினையை ஏற்றுக்கொள்ளணும், இல்லை என்றால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். குறிப்பாக இந்த வழக்கில் ஒன்றாம் பிரதிவாதி பேருக்கு UDR காலத்தில் தான் பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, தான் நாலு வயதாக தனக்கு இருக்கும் பொழுதே எங்கள் தாய் வழி பாட்டி தாத்தா சொல்லி எங்கள் அப்பாவுக்கும் எங்களுக்கும் இடையே வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்கிறாரு. அப்போ அப்பவுமே பட்டா மாறி இருந்திருக்கணும். ஆனால் UDR காலத்தில் வரைக்கும் இந்த ஒன்றாம் பிரதிவாதி பேரில் தனியாக பட்டா இருந்ததுக்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. UDR காலத்தில் தான் ஒன்றாம் பிரதிவாதி பேரில் பட்டா மாறுது. அப்போ குறிப்பாக இந்த வழக்கு தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு அதன் அடிப்படையில் சொத்துக்கள் பிரிக்கப்பட்டு தனித்தனியாக அணிவித்து வந்திருந்தால் வருவாய்த்துறை ஆவணங்கள் தனித்தனியாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் அதற்கான ஆதாரங்கள் இல்லை. UDR காலத்தில் இருக்கிற பட்டாவை வச்சு ஏற்கனவே வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்துவிட்டது அப்படிங்கிறத வந்து அனுமானிக்க முடியாது, அப்படி கருதவும் முடியாது அப்படிங்கிறத முக்கியமாக இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. நான் தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.